வணக்கம், AS fruit garden, Vadapathimangalam, Thittacheri, Thiruvarur district. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கரிமுண்டா வெரைட்டி மிளகு. இது மிளகு எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணுறது, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே க்ரோத் ஆனதுக்கு பிற்பாடு இது எப்படி நம்ம பராமரிப்பு பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வச்சு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது. இவ்வளோ தூரம் க்ரோத் ஆகிருக்கு. இந்த மரத்தை ஒரு சைடு மட்டும் தான் கவர் பண்ணியிருக்கு. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கு பிற்பாடு பிரான்ச் விட்டுருக்கு, இந்த அளவுக்கு பிரான்ச் விட்டுருக்கு. மற்றது எல்லாமே ஒரே ஸ்டெம்மாக தான் போகுது. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு டெக்னிக் இருக்குது. இந்த பிரான்ச்சு விடுது பார்த்தீங்களா, இது இங்கே விடணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த அளவுக்கு வச்சு நீங்கள் வெட்டி விட்டீங்க அப்படின்னாலே இந்த இடத்துலேயே பிரான்ச் வந்துடும். இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு பிரான்ச் வந்திருக்கு, கீழே பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்டெம்மாக தான் வருது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா எடுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து ப்ரூனும் பண்ணி விடலாம். ப்ரூன் பண்ணி விட்டாலும் கீழேயே பறிச்சுக்கிற மாதிரியும் பண்ணலாம். இப்படியே விட்டிங்கன்னா ஒரு லைன் மட்டும் கவர் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக போயிடும். இந்த மரத்தோட எல்லா சுற்றியுமே வந்து கவர் ஆகாது. இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை எடுத்து விட்டுட்டு சுற்றிடணும். கீழே வந்து அப்படியே நீங்கள் சுற்றிட்டு அப்படியே பண்ணிங்கன்னா ஃபுல்லாக அந்த மரத்தை ஃபுல் சைடுமே எல்லாத்தையும் கவர் பண்ணி மேலே ஏறும். அது நீங்கள் கையாலே எடுத்து விட்டுடலாம். பார்த்து எடுக்கணும். அப்படியே ப்ரோக் ஆகிடுச்சு அப்படின்னா அது மறுபடியும் ஒரு பதியம் போட்டுக்கலாம். அப்படியே எடுக்கிறப்ப நீங்கள் கட் ஆகிடுச்சு அப்படின்னா இதை எடுத்து அப்படியே நீங்கள் பதியம் போட்டிங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு மிளகு செடி தயாராகிடும். கொடி ஒன்று சிக்கி இருக்கிறதுல நீங்கள் அப்படியே பிரித்து எடுத்துட்டு அப்படியே மரத்தை சுற்றி விட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த இடத்துலேயே பிரான்ச் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. இப்போ நேராக போணுச்சுன்னா ஒரு சைடு மட்டும் தான் கவர் ஆகும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கீழே கொஞ்சோண்டு வச்சுட்டு அப்படியே சுற்றிட வேண்டியதுதான். ஒரு 2-3 சுற்று சுற்றிட்டு கயிறை வச்சு கட்டி விட்டுற வேண்டியது. ரொம்ப டைட்டாக கட்டாமல் இந்த மரம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். உங்களுக்கு தேக்க மரம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். அதனால் வந்து ரொம்ப டைட்டாகவும் கட்டாமல் கொஞ்சம் லூஸ் விட்டு கட்டினீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் ஆனாலும் கொடி வந்து கட் ஆகாது, அதுவும் எக்ஸ்பேண்ட் ஆகிக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் லூஸ் விட்டு கட்டுறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கவர் ஆகிடுச்சு. பாருங்க, இங்கே இப்படி இதில் ஏற்றி விட்டுறலாம். இந்த சைடில் உள்ளது இப்படி, இந்த சைடில் உள்ளது இப்படி. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து வந்து ஒரு தூர் வரலாம், கீழேருந்து வரலாம். ஃபுல்லாகவே ஆகிடுது. ஃபுல் ஸ்ட்ரக்சராக உங்களுக்கு ரவுண்டாகவே வந்து மிளகு கொடி ஏறிடும். இல்லைன்னா ஒரே லைனு கடைசி வரைக்கும் ஏறிடும். பறிக்கிறது உங்களுக்கு சிரமம்.
இப்போ இது கீழே என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு இது கம்போடியன் ஃப்ரூட் கிளைம்பர் ஒன்று இருக்குது. Native fruit, Cambodian native fruit, street fruit climber இருக்குது. அதை ஏற்றிருக்கோம். இது கொஞ்சம் டைம் ஆகும். உள்ள நம்ம மிளகு கொடி ஏறினதுனால அந்த இந்த ஸ்டெம்மை வந்து கீழே வச்சுட்டு இதில் மண்ணை போட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல வேர் வந்துடும். வேர் வந்த பிற்பாடு இதுலேருந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் சுற்றி மண்ணை போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வேர் வந்துடும். சப்போஸ் இங்கே தண்ணி நின்று இந்த செடி வந்து அழுகுற மாரி ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வேர் வந்து உங்களுக்கு அழுவிடுச்சு அப்படின்னாலும் இதுக்கு முன்னாடி உள்ள வேர்லேருந்து கிளைம்ப் ஆக ஆரம்பிச்சிடும். அதான் இதோட பெனிஃபிட்டு. ரொம்ப டைட்டாக கட்டாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு லூஸாக கட்டினாலே போதும். இங்கே ஆல்ரெடி ஒரு மரத்தில் ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஆல்ரெடி மேலே வரையும் போயிடுச்சு. போயிட்டு நம்ம எடுத்துட்டு அப்படி ஒரு ரெண்டு ரிங் பண்ணிவிட்டு இந்த ஒரு இடத்துலேருந்து மட்டும்தான் கிளம்பியிருக்கு. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த இடத்துலையும் கொஞ்சம் மண் போட்டிருக்கோம். இப்போ இதுலேருந்து வேர் விட ஆரம்பிச்சிடும். இப்போ இதுலேயும் கொஞ்சோண்டு மண் போட்டிருக்கோம். இப்போ இதுலேருந்து வேர் விட ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி வச்ச இடம் இது ஒன்று மட்டும்தான், இந்த இடத்துல மட்டும்தான் வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 இடத்துல வந்து வேர் விட ஆரம்பிச்சிடும். 3-4 இடத்துலேருந்து தூர் வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். மரத்தை அப்படியே என்டையர் மரமும் அப்படியே உங்களுக்கு வந்து சர்க்கிளாக அப்படியே கவர் ஆகிடும். பக்கத்தில் போட்டு மண் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு போட்டு விட்டால் போதும், அவ்வளோதான். இது ஆல்ரெடி இங்கேருந்து வர கொடி, இங்கேருந்து வர கொடி இது வரைக்கும் சர்க்கிளாக இருக்குது. இப்போ இதுலேருந்தும் வேர் விடும். ஸோ நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் மண் கொஞ்சோண்டு அணைச்சி விட்றீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக வேர் விட ஆரம்பிச்சிடும். ஏன்னா மழை காலத்தில் தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. மிளகுக்கு தண்ணி தேங்கி நின்றுச்சு அப்படின்னா அழுகி போயிடும். இப்போ நம்ம இதேமாரி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, ஒரு இடத்துல அழுகுனாலும் இன்னொரு இடத்துலேருந்து கிளைம்ப் ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். மீதி உள்ளது அப்படின்னு நம்ம சுற்றி விட வேண்டியதான்.
இப்படி பண்ணீங்க அப்படின்னா ஒரு 10 அடி 15 அடி அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பறிக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்படியே விட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் போயிடும். அப்புறம் பறிக்கிறது கஷ்டம் உங்களுக்கு. இது வந்து சுற்றியுமே இந்த இடத்த நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மரத்தோட என்டையர் சர்ஃபேஸுமே நம்ம கவர் பண்ணுற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னம்னா ஈஸியாக இந்த லெவலுக்கே நம்ம வந்து ப்ரூன் பண்ணி விட்டால் கூட இதே லெவல் மெயின்டைன் பண்ணோம்னா ஈஸியாக பறிக்கிறது ஈஸி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.